தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமண தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
நவம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இந்த நவம்பர் மாதத்துக்குண்டான கிரக நிலவரம். ரிஷபத்தில் குரு சஞ்சாரம் பண்ணுறாரு, வக்கரகதியில் இருக்காரு. கடகத்துக்கு செவ்வாய் பெயர்ச்சி ஆகியிருக்காரு. அதே சமயம் கேது பகவான் கன்னி ராசியில் இருக்காரு. துலாம் ராசியில சந்திரன் தன் பயணத்தை துவக்கிறார். இந்த மாச ஆரம்பமே சந்திரன் துலாம் ராசியில தன் பயணத்தை துவக்கிறாரு. சூரியன் துலாம் ராசியில இருக்காரு. துலாம் ராசியில இந்த மாசம் 16ஆம் தேதி நவம்பர் 16 வரைக்கும் சூரியன் துலாம் ராசியில இருக்காரு. அதே சமயம் விருச்சிக ராசியில சுக்கிரன் புதன் சேர்க்கை இந்த மாச ஆரம்பத்துல. கும்ப ராசியில சனி பகவானும் மீன ராசியில ராகு பகவானும் சஞ்சாரம் பண்றாங்க. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நவம்பர் 6ஆம் தேதி அன்று சுக்கிரன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். குரு பார்வை விட்டு சுக்கிரன் விலகிறாரு. 9ஆம் இடம் காலபுருஷ தத்துவமான மேஷ ராசியிலிருந்து 9ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதே சமயம் இந்த மாதம் நவம்பர் 16ஆம் தேதி காலை 7:29 சூரியன் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கார்த்திகை மாத பிறப்பு. இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய 2 கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நவம்பர் 1 அமாவாசை, கேதார லட்சுமி விரதம். ஏன்னா அக்டோபர் 31 பௌர்ணமி, இது தீபாவளி, அதுக்கு அடுத்த நாள் கேதார லட்சுமி விரதம், உல்காதானம்னு கொண்டாடுவாங்க. நவம்பர் 7 கந்த சஷ்டி சூரசம்ஹாரம். அதாவது நவம்பர் 2ஆம் தேதியிலேருந்து சஷ்டி ஆரம்பம், கந்த சஷ்டி ஆரம்பம். நவம்பர் 7ஆம் தேதி கந்த சஷ்டி சூரசம்ஹாரம். நவம்பர் 13 சாதுர்மாசிய விரத பூர்த்தி. நவம்பர் 15 பௌர்ணமி அன்னைக்கு அன்னாபிஷேகம். அனைத்து சிவாலயங்களிலும் அன்னாபிஷேகம். சிவபெருமானுக்கு அன்னத்தினால் அலங்காரம் செய்து உலகத்துக்கே அன்னம் படைத்த அந்த சர்வேஸ்வரனுக்கு நாம் நன்றி கடனா அன்னத்தை தரக்கூடிய நாள். அதை எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்க வேண்டும். நவம்பர் 16 கார்த்திகை மாத பிறப்பு. நவம்பர் 30 கார்த்திகை மாத அமாவாசை.
இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள். இந்த மாதத்தில் மாதம் முழுவதும் குரு சாதகமாக இருக்க போகிறாரு. ஏன்னா வக்கரகதியில் இருக்கார். அதே சமயம் சனி ஒவ்வொரு ராசிக்கு ஏற்ற மாதிரி சில நற்பலன்களையும் சங்கடங்களையும் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கார். மாதம் முற்பகுதியில் தனுசு ராசிக்கு போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் குருவின் பார்வையில் இருக்கிறதுனால பிரச்சனைகள் இல்லாத நாட்களாக இருக்கும். ஆனால் சுக்கிரன் தனுசு ராசிக்கு போகும்பொழுது எதிரியோட வீட்டில், அதாவது சுக்கிரனுடைய வீட்டில் குரு இருக்காரு, குருவோட வீட்டில் சுக்கிரன் இருக்கிறது. எதிரிகள் இடப்பரிவர்த்தனை பெற்றுள்ளார்கள். இதனால பெரிய பெரிய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு தயாராக இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட மாற்றங்கள் ஏற்படுறதுக்கும் இது வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ கிரக நிலவரம். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம் வாருங்கள். கும்பராசி. அன்பிற்குரிய கும்பராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் 4ஆம் இடத்துல குரு வக்கரகதியில் இருக்காரு, ராசியில சனி வக்கரகதியில் இருக்காரு. இது ரெண்டுமே உங்களுக்கு ஜாதகத்தை பொறுத்து நன்மைகளையும் தரக்கூடிய அமைப்பு, தீமைகளையும் தரக்கூடிய அமைப்பு. எதனால அப்படின்னு கேட்டால், ஜாதகத்தில் வக்கர கிரகங்களாக இருந்தால் குரு சனி, இந்த வக்கர காலம் இந்த ஒரு 15 நாள், அதாவது நவம்பர் 1லேருந்து நவம்பர் 16 வரைக்கும் ஒரு பெரிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நவம்பர் 14 குரு சனி வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. 16ஆம் தேதி சூரியன் உங்களுடைய தசமஸ்தானத்துக்குள்ள வர்றதுனால அரசாங்கம் ரீதியாக அல்லது மேல் அதிகாரிகள் ரீதியாக உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அரசாங்க உத்தியோகத்துக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இவ்வளவு கலேபரத்துக்கு நடுவிலையும் சனியின் பார்வையில சூரியன் வரப்போறாரு, குருவின் பார்வையில சூரியன் வரப்போறாரு. நவம்பர் 16க்கு மேல அரசாங்க உத்தியோகமோ அல்லது நிரந்தர உத்தியோகமோ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது கடந்த ஒரு 1.5 வருஷத்துல ஏகப்பட்ட அவஸ்தைப்பட்டுட்டீங்க கும்பராசி நண்பர்கள். குடும்பத்துல நிம்மதி இல்லை, கணவன் மனைவி உறவுல ஒற்றுமை இல்லை, மனப்பிரிவு இருக்கு, தேவையில்லாத எதிரிகளை உருவாக்கி கொள்வது, ஆரோக்கியத்துல பிரச்சனை ஏற்படுறது, வழக்குகளில் விதண்டாவாதம் பேசி கெடுபலனை ஏற்படுத்துறது, விபரீத முடிவுகளை எடுக்கக்கூடிய மனநிலை, இப்படிப்பட்ட விஷயங்களால் உங்களுக்கு தடுமாற்றங்கள் இருந்ததுன்னா இந்த மாதம் அந்த தடுமாற்றங்கள் லாபமாக மாறக்கூடிய வகையில் இருக்கு. ஸோ இந்த மாதத்திற்கு உண்டான அனுகூல நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா நவம்பர் 2ஆம் தேதி இரவு 11 மணி முதல் 3, 4, 5, 6, 7ஆம் தேதி மாலை 5 மணி வரை, அதன் பிறகு 9ஆம் தேதி மாலை 6 மணி முதல் 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24 மற்றும் 30ஆம் தேதி காலை 6 மணி முதல் உங்களுக்கு நன்மைகளை தரக்கூடிய நாட்கள். இதனால் உங்களுக்கு இருந்து வந்த அவச்சொற்கள் விலகக்கூடிய வாய்ப்புகள் இந்த நாட்களில் ஏற்படும். நீங்கள் ஏதாவது புதுசாக வேலைக்கு ட்ரை பண்ணுறீங்கன்னா 16ஆம் தேதிக்கு மேலே சொல்லக்கூடிய நாட்களில் நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றி அடைவீர்கள். தந்தை வழியில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். தந்தை மூலமாக உங்களுக்கு ஏற்பட்ட மனக்கசப்புகள், ஏன்னா 9ஆம் இடத்துல பித்ருகாரகன் இருக்கிறது அவ்வளவு நல்ல விஷயம் கிடையாது.
அதனால் தந்தை வழியில் உங்களுக்கு சில செலவுகள், அசுப செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கும். நவம்பர் 16க்கு மேலே அதுவும் நன்மைகளாக மாறக்கூடிய வகையில் இருக்குது. இந்த மாதத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள் நவம்பர் 25 விடியற்காலை 5 மணி 2 நிமிடம் முதல் நவம்பர் 27 மாலை 6 மணி 7 நிமிடம் வரை சந்திராஷ்டம நாட்கள். 8ஆம் இடத்துல சந்திரன் கேதுவோடு சேருகின்ற காரணத்தினால மனசு சஞ்சலத்தை சந்திக்கும், அது வார்த்தைகளாக வெளிப்படும். விரக்தி மனப்பான்மை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதை நினைச்சாலும் விரக்தி, குழந்தைகளை நினைச்சா விரக்தி, கணவன் மனைவி உறவுல விரக்தி, நண்பர்கள் வகையில விரக்தி, உங்க கூட ஒர்க் பண்றவங்களால உங்களுக்கு மன நிம்மதி இல்லாத சூழ்நிலை, இப்படி ஏகப்பட்ட மனக்குழப்பங்கள். இதுல இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, 6ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாய் நீச்ச செவ்வாய் நீச்ச சூரியனை 16ஆம் தேதி வரைக்கும் பார்க்கிறாரு. நீச்சனை நீச்சன் பார்த்தால் ஈசனாவான் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் அல்லது அபவாத பிரச்சனைகளின் காரணமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அபவாத பிரச்சனை தான் உங்களுக்கு நல்லதே கொடுக்க போறது. அதனால இந்த மாதம் கொஞ்சம் நல்ல விஷயமும் நடக்கும், சில தேவையில்லாத விஷயமும் நடக்கும். இந்த மாதத்துல இந்த கும்பராசியில பிறந்த உத்தியோகஸ்தர்கள், வேலையில் இருக்கிறவங்க, சொந்தமாக தொழில் பண்றவங்க, இவர்களுக்கெல்லாம் இந்த மாதத்தில் அரசாங்க அனுகூலம் ஏற்படும் அல்லது உங்க மேலதிகாரிகள் மூலமாக சில உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா தசமஸ்தானத்துக்கு சூரியன் பயிற்சியாகி குருவின் பார்வையில் வராரு. இதுல சுக்கிரன் குரு பரிவர்த்தனா யோகத்தின் காரணமாக சில நன்மைகளும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கௌரவம் பாதிக்கப்படாமல் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பூமி தொடர்பான தொழில் செய்பவர்களுக்கு திடீர் ராஜயோகம் காத்துருக்கு. குரு 4ஆம் இடத்துல இருக்காரு. 4ஆம் இடத்ததிபதி பரிவர்த்தனை பிளஸ் பூமிக்காரகன் 6ஆம் இடத்துல நீச்ச சூரியனுக்கு பார்வையை கொடுக்கிறார். ஸோ 6ஆம் தேதி முதல் 16ஆம் தேதிக்குள்ளார உங்களுக்கு ஒரு பெரிய நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற நாட்களாக இருக்கும். இந்த மாதத்திற்குண்டான பரிகாரம், அதாவது கும்பராசியில பிறந்தவங்களுக்கு உண்டான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினமும் காலையில சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்திருச்சு குளிச்சுட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. சுறுசுறுப்பாக்குங்க. ஏன்னா ராசியில சூரியன் இருக்காரு. உடம்புல ஒரு அசதி, ஒரு டயர்ட்னஸ், உங்க மேல ஏதோ ஒரு யானை உக்காந்து இருக்கிற மாதிரி ஒரு டயர்ட்னஸ் இருக்கும். ஏறி மிதிச்சு அப்படி வலிக்கும் அந்த மாதிரி. அதுக்கு சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. தினமும் காலையில சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க. இதன் மூலமாக உடலில் இருக்கும் அசதியை வெளி போக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே சமயம் சூரியனுக்கு உண்டான அந்த ஆதித்ய ஹிருதயத்தை தினமும் படிச்சுட்டு வாங்க. மனத்தெளிவு ஏற்படும். எதிரிகளால், அரசாங்க எதிரிகளால் அல்லது அரசியல் துறை எதிரிகளால் ஏற்படுகின்ற அவச்சொல்லிலிருந்து உங்களை தற்காத்து கொள்வதற்கு ஆதித்ய ஹிருதயம் உங்களுக்கு தெளிவான புத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய தனிப்பட்ட ராசிகளுக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்வதன் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய சங்கடங்களை தவிர்ப்பதற்கு உண்டான வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளலாம். இது ஒவ்வொரு ராசிக்கும் தனிப்பட்ட ராசி பலன்களில் கொடுக்கப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்து வர வேண்டும். இதை தவிர உங்களுடைய குலதெய்வ வழிபாடு அவசியம் செய்ய வேண்டும். இதை செய்வதன் மூலமாக இந்த நவம்பர் மாதத்தில் உங்களுக்கு கஷ்டங்கள் இல்லாத சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். கிரகங்களின் பாதிப்புகள் குறைய வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.